திருச்சி நவலூர் குட்டப்பட்டியில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. திருச்சி, கரூர், அரியலூர், புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 600 ஜல்லிக்கட்டு காளைகள், 400 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் சீனிவாசன் மற்றும் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்பட்ட காளைகள் சீறி பாய்ந்தன. மாடுபிடி வீரர்களும் மல்லு கட்டினர். பார்வையாளர்கள், ஜல்லிக்கட்டு உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் என 5க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வெற்றி பெற்ற காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்கக்காசு, வெள்ளிக்காசு, ஃப்ரிட்ஜ், டிவி, சைக்கிள், பீரோ, குக்கர், கிரைண்டர், மிக்சி, கட்டில், சீலிங் ஃபேன் போன்ற பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. புடி, ஒரு ஆள் புடி. எப்பா மாட்டுக்கார வெளியே போங்கப்பா. மாட்டுக்கார வெளியே போ.
தம்பி நான் வந்துக்க.
மாட்டுக்கார வெளியே போ. மாட்டுக்கார வெளியே போ. ஒரு ஆள் புடி. மாட்டுக்காரனு மாடு நல்ல மாடு வெளியே போங்க. ஏன் இதெல்லாம் தப்பு?
மாட்டுக்காரனே, மாட்டுக்காரனே,
இங்க யார் மாட்டுக்காரனு வெளியே போ.
அண்ணே, மாட்டுக்காரனே வெளியே போனேன்.
தப்பு இது. இந்த மிரட்டெல்லாம் இருக்கக்கூடாது, வெளியே போங்க. ராஜரத்ன மாடு, பள்ளப்பட்டி ராஜரத்ன மாடு. ஒரு அண்டா, ஒரு அண்டா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்.